ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட சந்திரா சொல்கிறாங்க, அக்கா நம்ம குடும்ப பிரச்சனையில் பிஸ்னஸை பற்றி யோசிக்கிறத நம்ம மறந்தே போயிட்டோம். நம்மளுக்கு ஒரு டெண்டர் ஆர்டர் கிடச்சிருக்கு. இது எவ்வளோ பெரிய கம்பெனி தெரியுமா? இந்த கம்பெனி மட்டும் இந்த ஆர்டரை நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம கம்பெனியில் பல மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, சரி சந்திரா நம்ம போயிட்டு அந்த எம்டியை போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ தான் நம்ம ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதியோட கையை பிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம ரேவதி வந்து சாமுண்டேஸ்வரியை கையை பிடிக்காம கையை எடுத்துடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி புரிஞ்சுக்கிறாங்க, ரேவதிக்கு நம்ம கையை பிடிக்கிறதுல கூட விருப்பம் இல்லை போல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ரேவதி கிட்ட கேட்குறாங்க, எதுக்குமா அம்மா கையை கூட பிடிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரேவதி வந்து எதுவுமே பேசாம இருக்காங்க. அப்போ ராஜராஜன் சொல்றாங்க, இங்க பாரு சாமுண்டேஸ்வரி, அவளுக்கு தான் எதுவுமே பிடிக்கல, எதுக்கு அவகிட்ட தொண தொணன்னு பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, ரேவதி நீ என்னதான் என் மேலே கோவமாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்கிறாங்க, என்ன சாமுண்டேஸ்வரி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நீ என்ன அவளோட வாழ்க்கைக்கு நல்லதாக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, நான் பண்ணுறது இப்போ வேணா உங்களுக்கு தப்பாக தெரியலாம், ஆனால் நான் எல்லாமே நன்மைக்காக தான் பண்ணேன்னு உங்களுக்கு பின்னாடி தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா நம்ம பிஸ்னஸ்க்கான டீலை பேசுறதுக்கு இன்னைக்கு தான் போகணும், இன்னைக்கு தான் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவரை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் லைனில் நிற்கிறாங்க தெரியுமா, நம்மளுக்கு இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சதே பெரிய விஷயம், நம்ம சீக்கிரமாக அந்த கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டேஸ்வரியும் ராஜராஜன் கிட்ட ரேவதியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து அந்த கம்பெனியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு வராங்க. அந்த எம்டி மட்டும் நம்மளோட டீலுக்கு ஓகே சொல்லிட்டாரு, அவ்வளோ தான்க்கா நம்ம கம்பெனி எங்கேயோ போயிடும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது இவங்க போகிறது கார்த்தியோட கம்பெனின்னு சொல்லிட்டு. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரா ரெண்டு பேருமே கார்த்தியோட கம்பெனிக்கு வந்துடுறாங்க. கம்பெனியை பார்த்ததுமே நம்ம சாமுண்டேஸ்வரி வாயை பொளக்குறாங்க, என்னடி இது இவ்வளோ பெரிய கம்பெனியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, அங்கே பாருக்கா எவ்வளோ பேர் அந்த எம்டியை பார்க்கறதுக்கு லைனில் நிற்கிறாங்க, நம்மளுக்கு இவரை பார்க்குற பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதான் நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், நல்ல வேளை இன்னைக்கு கரெக்டாக அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரிசப்ஷனில் கேட்குறாங்க, எங்கள் நேம் எப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூப்பிடுவாங்க மேடம், நீங்கள் இங்கே உட்காந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரா ரெண்டு பேருமே ரொம்ப படப்படன்னு உட்காந்துருக்காங்க. நம்மளுக்கு இந்த டீல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ரிசப்ஷனில் சாமுண்டேஸ்வரியோட நேமை கூப்பிடுறாங்க. மேடம் நீங்கள் தான் அடுத்து எப்படி போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டேஸ்வரி வா சந்திரா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சந்திராவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ரிசப்ஷனில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், யாராவது ஒருத்தவங்க போய் தான் அந்த எம்டியை பார்க்க முடியும், ஒருத்தவங்க இங்கே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா நான் இங்கே இருக்கேன், நீ போயிட்டு அந்த எம்டியை பார்த்து நல்லா பேசிட்டு வா, எப்படியாவது அந்த ஆர்டரை கையோட வாங்கிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியோட ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனால் சார் நாங்கள் உள்ளே வரலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ கார்த்தி வந்து பின்னாடி சைடாக திரும்பி உட்காந்துருப்பாரு. எஸ் கம்மின் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட இங்கே சாமுண்டீஸ்வரியும் உள்ளக்க போகிறாங்க. ஆனால் அது கார்த்தின்னு நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாது. ஏன்னா கார்த்தி வந்து கோட் ஷூட்லாம் போட்டுட்டு பின்னாடி திரும்பி உட்காந்துருப்பாரு. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட பேசுவாங்க, MD sir எங்களுக்கு இந்த டீல் ஓகே ஆகிடுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நம்ம கார்த்திக் வந்து டக்குன்னு திரும்பிடுறாரு. கார்த்தியை பார்த்ததுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமாக ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்னது இது இவனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி பார்க்க, அப்போது கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்ததுமே அவங்க அத்தைல மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி வந்து எந்திரிச்சு நிற்கிறாரு. நீங்கள் உட்காருங்க அத்தை, என்னதான் நம்ம குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இது வந்து ஆஃபீஸ் விஷயம், அதனால நம்ம ஆஃபீஸை பற்றி மட்டும் பேசலாம், எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது எனக்கு, நீங்களும் எதையும் மனசில் வச்சுக்காதீங்க, உங்களுக்கு தேவை இந்த ஆர்டர் தானே, அதெல்லாம் கரெக்டாக உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாமுண்டீஸ்வரிக்கு நம்பவே முடியல. நம்ம கூட கார்த்தி ஒரு ஏதோ ஒரு கம்பெனிக்கு MDயா இருப்பான் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய கம்பெனியை மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இவர் இருக்காருன்னா அப்போ இவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து திக்குமுக்காடி போய் நிற்கிறாங்க. நம்ம கார்த்திகிட்ட எதுவுமே சொல்லாமல் ஒரு அதிர்ச்சியோட வெளியில் வராங்க. அப்போ சந்திரா வந்து ஓடி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, என்னக்கா டீல் ஓகே ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. என்னக்கா டீல் ஓகே ஆயிடுச்சா, நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, உள்ள அப்படி என்னதான்க்கா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சந்திராவை பார்த்து சொல்கிறாங்க, சந்திரா உள்ள யார் இருக்கா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, MD தானே, அவரை பார்த்து பேசினல அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, உள்ளே இருக்கிறது வேற யாரும் இல்லை, நம்ம வீட்டில் டிரைவராக வந்தானே அந்த ராஜா, அவன் தான் உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னக்கா சொல்கிற, அப்போ இது கார்த்தியோட கம்பெனியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் சந்திரா, இவ்வளோ நேரம் அவன் தான் இங்கே MDயா இருக்கான் அப்படின்ற விஷயம் தெரியாமல் நீ வேற அவனை பற்றி பெருமையாக பேசிட்டு வந்த. ஆனால் இதில் யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று இருக்குது. அவன் இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு அதிபதினா அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணும். ஆனால் நம்ம வீட்டில் சாதாரண டிரைவராக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சானே, அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது சந்திரா வந்து மனசில் நினைக்கிறாங்க, அச்சோ என்னடா இது, நம்ம தான் அக்காவை ஃபோர்ஸ் பண்ணி இந்த கம்பெனிக்கு கூட்டிகிட்டு வந்தோம், இப்போ என்னன்னா கார்த்தியோட இந்த கம்பெனியெல்லாம் பார்த்துட்டு அக்கா என்னன்னா மனசு மாறுற மாதிரி பேசுகிறா, இது என்ன சரியில்லையே போச்சு, நம்மளே இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சிருவோமா அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து மனசுல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அக்கா இவன் கம்பெனி தான் தெரிஞ்சிருந்தா உன்னை நான் இங்கே கூட்டிகிட்டே வந்திருக்க மாட்டேங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை சந்திரா, இந்த இடத்துல நம்ம ரொம்ப யோசிக்கணும். இவனை பார்க்கறதுக்காக எவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் லைனில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இவன் சாதாரண டிரைவராக வந்து நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவனை நான் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். ஆனால் அதை எதையுமே மனசில் வச்சுக்காம அத்தை வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு மரியாதை கொடுத்து பேசினா. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, என்னக்கா அவனோட கம்பெனியை பார்த்துட்டு இப்படி மனசு மாறுற மாதிரி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை சந்திரா, எல்லா விஷயமும் வச்சு பார்க்கும்போது இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு. இவர் நினச்சிருந்தா எதுக்காக நம்ம குடும்பத்தில் டிரைவராக வந்து ஒர்க் பண்ணணும்னு யோசிச்சிருக்கலாம். ஆனால் நம்ம குடும்பத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காக இவர் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பரமேஸ்வரி மேலே தான் எனக்கு கோவம், இவர் மேலெலாம் எனக்கு எந்த ஒரு கோவமே கிடையாது. என்ன அந்த பரமேஸ்வரியோட பேரை அப்படின்ட்டு தான் இவன் மேலே இவ்வளோ நாளாக நான் கோவப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய கம்பெனிக்கு எம்டினா சும்மா இல்லை சந்திரா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ரொம்பவே உருக்கமாக பேசுகிறாங்க. இவ்வளோ நாளாக நம்ம சாமுண்டேஸ்வரி கார்த்தியை பயங்கரமாக திட்டி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வீட்டை விட்டு துரத்துனவங்க இப்போ என்னன்னா கம்பெனிக்கு எம்டியாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம சாமுண்டேஸ்வரி கொஞ்சம் கொஞ்சமாக கார்த்தி பக்கம் பேசுகிற மாதிரி தெரியுது. நம்ம சாமுண்டேஸ்வரியும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம சந்திராக்கு மனசு ஃபுல்லாக ஒரு மாதிரி படபடன்னு இருக்குது. போச்சு, இவ்வளோ தூரம் நம்ம அக்காவை எப்படியோ மனசை மாற்றி கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ என்னன்னா இவ கம்பெனியை பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் பேசுகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதே, எங்கே இந்த கார்த்தியை மறுபடியும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ஒரு பக்கம் பயத்தில் நடுங்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம ராஜராஜன் வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, என்ன சாமுண்டேஸ்வரி பிஸ்னஸ் விஷயமா ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போனியே என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. ராஜராஜன் கேட்குறாங்க, என்ன ஈஸ்வரி நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா ஏதோ தப்பு நடந்திருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த டீல் ஓகே ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதி கிட்ட நம்ம ஏதாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. ரேவதி வந்து சாமுண்டேஸ்வரியை பார்த்துட்டு திரும்பி உட்காந்துக்கிறாங்க. அப்போ சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, ரேவதி நான் வந்து வாழ்க்கையில் தப்பு பண்ணிட்டேனோன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட ரேவதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னம்மா நீங்களே என்னைய கல்யாணம் பண்ணிக்க சொல்வீங்க, நீங்களே அந்த வாழ்க்கையை வேணா விட்டுட்டு வான்னு சொல்வீங்க, இப்போ என்னன்னா தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுதுன்னு எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இல்லை ரேவதி, இன்னைக்கு நான் கார்த்தியோட கம்பெனிக்கு தான் போயிருந்தேன். அங்கே போனப்போ தான் தெரிஞ்சது அவர் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது அவன் எம்டியாக இருந்துட்டு எப்படி நம்ம வீட்டில் டிரைவராக வேலை பார்த்தான் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க கூட முடியலை. அப்படிப்பட்ட ஆள் வந்து டிரைவராக வேலை பார்க்குறான்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ரேவதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம ரேவதி சாமுண்டேஸ்வரி பேசுகிறத கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம், இப்போ தான் உங்களுக்கு தெரியுமா, எனக்கு ஆல்ரெடி கார்த்தி பற்றி எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேவதி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தியை தான் காட்டுறாங்க. அருண் வராரு. அருண் கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க, என்னடா கார்த்தி உன் மாமியார் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் ஒரு டெண்டர் விஷயமா பேசுறதுக்காக வந்தாங்க, வேலை முடிஞ்சிச்சு கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமே தான் நம்ம கார்த்தியோட ஆட்டம் வேற மாதிரி இருக்க போது. சந்திரகலாவுக்கு பெரிய அப்பா வச்சுட்டாருன்னு தான் சொல்லலாம். இதுக்கப்புறம் எப்படியெல்லாம் கதைக்களத்தை கொண்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.